இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் நிற்கின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் உள்ள டக்கமால்புரம் என்ற இடத்தில் உள்ள இந்த தரிசன பூமி, அந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது பல 100 ஏக்கர் கொண்ட இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாரற்று கிடந்திருக்குது. இதை வந்து கண்டுபிடித்து தற்பொழுது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கின்ற அனைத்து சபை மக்களுடைய ஒத்துழைப்போடு அனைத்து ஆயர்களும் இணைந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிற்றாலயம் தற்பொழுது கட்டியிருக்காங்க. அந்த சிற்றாலயத்துக்கு அருகாமையில் பார்த்திங்கன்னா ஒரு பார்க், ஒரு சில்ட்ரன் பார்க்கும் கட்டியிருக்காங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா ஒரு பீடம், அதுபோல் சில அமைப்புகளை என்ன பண்ணியிருக்காங்க, மிக அருமையாக செஞ்சுருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அருமையாக என்ன பண்ணியிருக்காங்க, பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நமது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் அனைத்து அரசியல் பிரமுகர்களும், அதாவது எம்பி அவர்களும், அதுபோல் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ, மேயர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். ஸோ அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்தது. பேராயர் மூலமாக அந்த திருச்சபை, அந்த திருமண்டலம் பெயர் பெறுகிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஸோ அந்த இடத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுபோன்று அனைத்து திருமண்டலங்களும் சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் சிஎஸ்ஐ மூல சட்டத்தின்படி பேராயர்களுக்கு தான் அதிகாரம். லே பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா 3 வருடத்துக்கு ஒரு திருப்பம் வந்துட்டு போவாங்க. அவர்களுடைய சொல்படி கேட்டு சில தவறான செயல்களை செய்யும் பொழுது அந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமண்டலத்துக்கு தவறான விளைவுகளை இழைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் பார்த்திங்கன்னா கடந்த 2 பேராயர்களும் அவருடைய பதவியில் நிலைக்க முடியாமல் விழுந்து போனார். அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா அங்கு நடத்தப்படுகின்ற அந்த சரியான முறையில்லாத ஆட்சிகள். ஆட்சியில் வருகின்ற அனைத்து லே செயலர்களும் அவருடைய எல்லா அந்த நிர்வாகம் பார்த்திங்கன்னா திருமண்டலத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கு பதிலாக தங்களை வளர்த்து கொள்வதற்கும் தங்களுடைய எல்லா ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கும் 21 வருடமாக அது சுரண்டி சூறையாடப்படுகிறது. தற்பொழுதும் பார்த்திங்கன்னா அங்கு நிர்வாகம் சிறந்ததாக வரப்போகிறது என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஒரு தேர்தல் நடைபெறப் போகிறது என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றம் தேர்தலுக்கு தடை விதித்த காரணத்தினால அங்கு நிர்வாகியாக இருந்த முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு எல்லைக்கு வெளியில் போயிட்டாங்க. அவர்களை தொடர்பு கொள்ளவே முடியல. அதற்குள்ளாக பார்த்திங்கன்னா சினாடம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தேர்தலை நடத்துகிறோம் என்று சொல்லி ஒரு இடைக்கால நிர்வாகம் தருகிறோம், அது சிறப்பானதாக இருக்கும் என்று நமக்கு சொன்னார்கள். நாமும் அதை நிச்சயமாக நம்பினோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அந்த நம்பிக்கைக்காக காத்திருந்தோம். ஆனால் நம்பிக்கை வேறு மாதிரியாக முடிந்திருக்கிறது. முள்ளுராஜா நிர்வாகத்தை அங்கே வந்து ஆண்டவருடைய திட்டப்படி அனுமதிக்க மாட்டார் என்று சொன்னேன். ஆனால் இன்னொரு விஷயமும் சொன்னேன், மனித திட்டத்தின்படி ஒருவேளை அந்த ஆட்சியினர் வந்தால் நிச்சயமாக காட்டாட்சி அங்கே வரும்னு சொன்னேன். அதுபோல் தற்பொழுது அந்த காட்டாட்சி அங்கே வந்திருக்கிறது. அதாவது சினாடில் உள்ள சில நபர்களையும் நம்ம தொடர்பு கொண்ட பொழுது எங்கள் கையில் மீறி சென்று விட்டது என்று சொல்கிறார்கள். அது எப்படி என்று தெரியவில்லை. இருந்தாலும் காத்திருக்கின்றோம். உலக வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடத்தி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இது ஒரு சரித்திர சாதனை தான். அது மட்டும் இல்லை, ஒரு பிட்டு பேப்பரில், அதாவது திருநெல்வேலியிலும் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டாங்க. எப்படி போட்டாங்க அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னதாகவே ப்ராப்பராக சினாட்லேருந்து அதிகாரப்பூர்வமாக இந்தந்த நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் இருக்காங்க, செக்ரட்டரி இவங்க, ட்ரெஷரர் இவங்கன்னு சொல்லி என்ன பண்ணிச்சு, அதிகாரப்பூர்வமாக அனைவருக்கும் வந்தது, எனக்கு வந்தது. நம்மள என்ன பண்ணோம், மீடியாவில் வெளியிட்டோம். அதுக்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு பேராயர் தான் என்ன பண்ணாங்க, எல்லாத்துக்கும் பதவி என்ன பண்ணாங்க, பிரமாணம் செய்து வைத்தாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரவோடு இரவாக இந்த கவர்னர் ஆட்சி, ஜனாதிபதி ஆட்சி வரும்போது இப்படி தான் வருமா, நடு இரவுல என்ன பண்ணுவாங்களா சொல்லுவாங்களா, அது மாதிரி நடு இரவு 12 மணிக்கு பேசி அடுத்த பகல் 12 மணிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நிர்வாகத்தை அமைப்பதற்காக ஒரு பிட் பேப்பர், நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிட் அடிக்கிறான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிட்டு பேப்பரில் என்ன பண்ணியிருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாள் நிர்வாகத்தில் இருந்த STK Rajan அண்ணன் அவருடைய தரப்பில், அதாவது போனால் போது பெருந்தன்மையாக பெரிய மனசோட என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 3 பேருக்கு போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாம் பண்ணாட்டாங்க, அவங்களே வச்சுக்கிட்டாங்க. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் செக்ரட்டரியாக இருக்கிறவங்க அடுத்த தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு விதி இருக்குன்னு சொல்கிறாங்க. பிறகு எப்படி வந்து பார்த்தோன்னா புன்னகை மன்னர் அடுத்த இதில் வந்து தேர்தலில் நின்று நிரந்தர லே செக்ரட்டரி ஆக போகிறான்னு தெரில. சரி, எது எப்படியோ, ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். ஸோ எனவே இது வந்து பார்த்திங்கன்னா நம்மை போன்றவர்களுக்கு ஒரு சிறு சறுக்கலாக இருந்தாலும், நான் தான் சொல்லிட்டேன், நம்மளுடைய வாழ்க்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமும் இறக்கமும், எவ்வளவு அடித்தாலும் என்ன பண்ணுறான் தாங்குறான் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவோம், எந்த நிலைமையும் என்ன பண்ணுவோம், எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இதுவும் நல்லது, இதுவும் நல்லது, இதுவும் கடந்து போகும் என்று நாம் நம்புவோம். நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் மீண்டும் நமது முள்ளு ராஜா என்ன பண்ணிடுவார், மேனேஜராக வந்துடுவார். வந்துட்டேன்னு சொல்லி என்ன பண்ணுவார், உங்களை எல்லாவற்றையும் அவருடைய கொடும் கரங்களில் என்ன பண்ணுவார், வாட்டி வதைக்க வருகிறார், வருகிறார் முள்ளு ராஜா வருகிறார் என்று காத்திருங்கள். ஸோ இது நல்லது. இன்னும் நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னும் ஆசிரியர் பெருமக்கள், அது அந்த ஆசிரியர் பெருமக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் கூடலாம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே கரம் கோக்கல, அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆயர்களையும் நான் எவ்வளவோ கூட்டு பார்த்தேன், யாருமே ஒன்றும் சேரல, ஜெபிக்கவும் வரல, நீங்கள் ஒன்றும் சேரல.
ஆனாலும் சபை மக்கள் தயவு செய்து ஆயர்களோடு துணையாக நில்லுங்கள். அவர்கள் எப்படி வந்து பார்த்தோன்னா நீதிபதி ஐயா இருக்கும்போது சில டிரான்ஸ்ஃபர் போடும்போது அனுமதிக்கவில்லையோ அதுபோல் உங்கள் ஆயர் பெருமக்களை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அனுப்பாதீங்க. பார்க்கலாம். சினாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் இதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்களும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எதற்கும் எனக்கும் ஒரு விலை இருக்குது என்பது நிரூபணமாகி இருக்கிறது என்பது போல நிரூபித்திருக்கிறார். திருநெல்வேலி திருமண்டலம் போல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் தரிசன பூமி வராவிட்டாலும் குறைந்தபட்சம் கால்டுவெல் பிஷப் கண்ட தரிசனமாவது வருங்காலங்களில் நிறைவேறுமா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதற்கு நம் அனைவருடைய ஜெபமும் வேண்டும். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அனைவருக்கும் வணக்கம்.
கசந்த மாறா மதுரமாகும், கொடிய எகிப்து அகன்றிடும். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. சேனையின் கர்த்தர் உன்னடுவில் பெரிய காரியம் செய்திடுவார்.